Hi souls, welcome you. நான் உங்கள் சங்கரேஸ்வரி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் எதை பற்றி அப்படின்னா, தைப்பூசம் வரப்போகுது இல்லையா? ஸோ அந்த நாளுக்கு பின்னாடி இருக்கிற முக்கியத்துவம் என்ன, ரகசியம் என்ன, தைப்பூச நாள் அன்னைக்கு என்ன நடக்குது இந்த இயற்கையில், ஏன் வந்துட்டு அந்த நாளை வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறாங்க, எதுக்காக அந்த முருகனுக்கு உகந்த நாளாக இருக்குது, நம்மளுடைய ஆன்ம முன்னேற்றத்துக்காக நாம் என்ன பண்ணணும், முருகப்பெருமானை பற்றியும் ரொம்ப டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தைப்பூசம் அப்படின்னு கேள்விப்பட்டாலே வந்து தமிழ் கடவுள் நம்மளுடைய முருகனுக்கு வந்து ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த நாள் அன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, இயற்கையில தை மாசம் தைப்பொங்கல் வந்த உடனே உத்தராயண காலம் பிறந்துடும். ஸோ உத்தராயண காலம் பிறந்த முதல் வர்ற பௌர்ணமி திதியும் தை மாசத்துல வர்ற பூச நட்சத்திரமும் இந்த நாளை தான் வந்து தைப்பூச நாளா நாம எடுத்துக்கிறோம். ஸோ அந்த தைப்பூச நாளா கொண்டாடுறாங்க. ஸோ இந்த நாளுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்பிரிச்சுவல் ரீசன் என்ன அப்படின்னா, இந்த நாள் அன்னைக்கு சந்திரன் அப்படின்றது வந்து மேலோங்கி எழும், சூரியன் அப்படின்ற கிரகம் வந்து கீழே நோங்கி எழும். ஸோ இதுவுமே வந்து அட் அ டைம்ல ஒரே நேரத்துல இந்த ரெண்டு கிரகமும் இப்படி நகர்றதுனால ஆன்ம ரீதியா ஒரு உந்து சக்தி வரும். அது என்ன சக்தி? ஆன்ம சக்தி அப்படின்றது வெளிப்படைகிறதுக்கான ஒரு முக்கியமான காலம் அப்படின்னு சொல்லலாம் இந்த டைம். முருகப்பெருமானோட தத்துவம் என்ன, எதுக்காக முருகனுக்காக இப்படி வழிபாடு பண்றாங்க அப்படின்னா, புராண ரீதியா என்ன சொல்லப்படுது, எத்தனையோ கதைகள் இருக்கு. அதுல வந்து ஒரு ரெண்டு கதை என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து சூரனை வந்துட்டு வதம் செய்யறதுக்காக பார்வதி தேவி வந்து தன்னுடைய சக்திகளை திரட்டி ஒரு வேலை வந்து முருகன் கையில கொடுத்த நாள் தான் இந்த தைப்பூச நாள் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் வந்துட்டு பழனியில வந்து நிறைய பக்தர்கள் வந்து மாலை போட்டு பாத யாத்திரை போறதா இருக்கட்டும், காவடி தூக்குறதா இருக்கட்டும், பால் குடம் இருக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான நேர்த்தி கடன்கள் இதெல்லாமே வந்து செயல்படுத்துறாங்க. ஏன் அப்படின்னா, இந்த தைப்பூச நாள் அப்படின்றது நமக்கு வந்து வாழ்க்கையில தைரியத்தையும் வெற்றியையும் வாழ்க்கையில வந்து நம்ம முன்னேற்றத்துக்கு போறதுக்காக இந்த பொருளுலக வாழ்க்கையிலையும் சரி ஆன்ம முன்னேற்றம் அப்படின்றது வந்து இந்த நாள்ல வந்து நாம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம ஆன்மீக ரீதியா நம்ம அடைய முடியும், நம்ம ஆன்ம ரீதியா நம்மளால உணர முடியும் அப்படின்னு சொல்றாங்க இங்க. இப்போ இதுல நம்ம முருகனுக்கான தத்துவம் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? முருகன் அப்படின்னாலே வந்து யாரு? அறிவொளி. அவர் தான் வந்து முருகன், ஆத்ம ஒளி. அந்த ஆத்ம ஒளியை நமக்குள்ள இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஒரு வழிதான் இந்த தைப்பூச நாள் அப்படின்றது. சரி, ஓகே. சூரனை வந்துட்டு வதம் செய்யறாங்கல்ல, சூரனை முருகன் வந்துட்டு வதம் செஞ்சாரு. அதுக்கப்புறம் வந்து அசுரர்களே இல்லாம போயிட்டாங்களா?
இல்லை, அதுக்கப்புறம் தான் அதிகமானாங்க. இன்னமுமே அவருடைய செயல் அப்படின்றது தொடர்ந்துட்டே தான் இருக்கு இல்லையா? இன்னமுமே வந்துட்டு அவர் சூரபத்மனை வதம் செஞ்சுட்டே இருக்காரு. இதை நாம வந்து ஸ்பிரிச்சுவல் ரீதியா அணுகும் போது நமக்குள்ள இருக்கிற சூரன் யாரு? நம்மளுடைய மும்மலன்கள் தான், இந்த ஆணவம், கன்மம், மாயை. ஸோ இதை நாம நமக்குள்ள இருக்கிற சூரபத்மனை நம்ம அழிச்சோம், ஆணவத்தையும் அகங்காரத்தையும் நாம அழிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பேரொளியாகிய அந்த முருகப்பெருமான் நமக்குள்ளேயே அவரை வந்து ஒளிர்விட்டு மலர்வார் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த தைப்பூச நாள் வந்து ஏன் வந்து எல்லாருக்குமே வந்து இவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு அப்படின்னா, அப்ப இருந்தே வந்து இந்த தைப்பூச நாளை வந்து ஒரு முக்திக்கான, ஒரு மோட்சத்துக்கான பாதைக்கு போற ஒரு நாள்னே சொல்லலாம். ஏன்னா இது ஆன்ம முன்னேற்றம் அடைகிறது. அதனாலதான் வந்து வள்ளலாருடைய 7 திரைகள் வந்து விளக்கி வந்து அந்த ஒளியை காட்டுவாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். மாதிரி எல்லா முருகன் கோயிலுமே இந்த தைப்பூசம் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த வழிபாடா இருக்கும். அதுவும் நம்ம விரதம் இருந்து ஒரு 48 நாளோ 21 நாளோ விரதம் இருந்து நாம இதை முருகப்பெருமானை வழிபடும் போது நம்ம என்ன வேண்டுதலுக்காக அது இருந்தோமோ அது வந்து 100% நடக்கும். பொருளுலக வாழ்க்கையிலையும் சரி, அருள் உலகத்துல நம்ம முன்னேற்றத்துக்கு போறதுக்கான பாதையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த நாள் வந்து எப்ப வருது அப்படின்னா பிப்ரவரி 11ஆம் நாள் வருது, செவ்வாய்க்கிழமை. ஸோ செவ்வாய்க்கிழமை வர்றது வந்து ஏற்கனவே செவ்வாய்க்கிழமைனா முருகனுக்கு உகந்த நாள், அது வந்து தைப்பூச அன்னைக்கு கூட வருது. ஸோ ரொம்ப விசேஷமான நாள். ஸோ இந்த நாளை வந்துட்டு மிஸ் பண்ணாம நாம வந்து கடவுளை ஆத்மார்த்தமா வழிபடணும். நம்மளுடைய வேண்டுதலை அவர்கிட்ட வைக்கும்போது அது வந்து ரொம்ப சீக்கிரமா நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து தைப்பூசத்துக்கு பின்னாடி இருக்கிற ஒரு தாற்பயம். புராண ரீதியா இன்னொரு கதை என்ன அப்படின்னா, சிவபெருமான் வந்து தாண்டவம் ஆடினாரு. ஸோ அதை பார்த்துட்டு பார்வதி தேவி வந்து தைப்பூசத்தன்னைக்கு தாண்டவம் ஆடினாங்க, ஆனந்த தாண்டவம் நடராஜர் அப்படின்றதும் சொல்றாங்க. வள்ளியை வந்து மனம் முடித்தார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு புராண கதைகள் சொல்லப்படுது. வள்ளியை மனம் முடித்த நாள் தான் இந்த தைப்பூசம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கோயில்கள்ல வந்து முருகன் வள்ளிக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. முருகனுக்கு ஏன் வந்துட்டு 2 மனைவிகள் இருக்காங்க அப்படின்னா, இவங்க வந்து மனைவிகள் கிடையாது, சக்திகள். என்ன சக்திகள் தெரியுமா? இச்சா சக்தி, கிரியா சக்தி. முருகன் யாரு தெரியுமா? ஞானா சக்தி. ஸோ அந்த ஞானா சக்தி தான் வந்து முருகன். இச்சா சக்தி, நம்மளுடைய இச்சை அப்படின்றது இறைவனாகப்பட்டவனால் இருக்கணும். இந்த ஆன்மீக ரீதியா பாக்குறப்போ இந்த உலகமே ஒரு மாயை இல்லையா? நாம ஒரு இச்சைக்குள்ள சிக்கினதுனாலதான் நமக்கு பிறப்பே ஏற்பட்டுச்சு. ஸோ அந்த பிறப்பு ஏற்பட்டு இன்னமும் நம்ம சுத்திட்டே இருக்கிறாம அந்த இச்சை என்னவா இருக்கணும்னா கடைசியா அந்த இறைவனாகவே இருக்கணும். இறைவனை அடையிறதே என்னோட இச்சையா இருக்கு அப்படின்னா இந்த வழியிலையும் நீ இறைவனை அடையலாம். இறைவனை வந்துட்டு சரணாகதி நிலையில இருக்கலாம். வள்ளி தான் வந்துட்டு அந்த இச்சா சக்தியா சொல்லப்படுது. அதே மாதிரி கிரியா சக்திக்குள்ள போறப்போ டெய்லியுமே பூஜை புனஸ்காரங்கள் பண்றதா இருக்கட்டும், ஸ்பிரிச்சுவல் பாத்துல டெய்லி மெடிடேஷன் பண்றதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து கிரியா சக்தி.
செய்யற செயல் மூலியமா நான் இறைவனை அடையிறது. அந்த செயலோட நோக்கம் என்னவா இருக்கும்? இறைவனை அடையிறது. ஸோ அந்த ஞான சக்தியை அடையிறது. ஏன்னா அந்த ஞானம்தான் அந்த முருகன், இந்த முக்தி அது கிடைச்சதுக்கு அப்புறமா அந்த இறை நிலையை நாம இறைவன்கிட்ட சரணாகதி அடைந்து ஞானம் கிடைக்கப்பட்டுருச்சு அப்படின்னா முக்தி மோட்சத்திற்கான பாதையை வந்து நம்ம முருகப்பெருமானே நமக்குள்ள வந்து ஒளியா இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து முருகப்பெருமானோட தாற்பயம். முருகன் அப்படின்றவர் யாரு தெரியுமா? ஞானா சக்தி. ஸோ அவர் அடையிறதுக்கான வழியை தான் நாம பார்க்கணும். ஆனா நாம வந்து பக்தி மார்க்கத்துல ஓடிட்டே இருக்கோம் கோயில் பின்னாடி. அப்படி இல்லாம அதனுடைய தாற்பயம் என்ன, உண்மை ஞானம் என்ன அப்படின்றத புரிஞ்சு நாம செயல்படும் போது எல்லாமே வந்து கரெக்டா இருக்கும். ஸோ இதுதான் வந்து இன்னைக்கான வீடியோ. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். Thank you, bye.